6 பேர் அல்ல 100 பேர் வந்தாலும் அதிமுக கட்சியை வெல்ல முடியாது. சாத்தூரில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து நடிகை விந்தியா பிரச்சாரம். virudhunagar மாவட்டம் சாத்தூரில் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக போட்டியிடும் RK ரவிச்சந்திரனை ஆதரித்து இரட்டை இலைக்கு வாக்கு கேட்டு நடிகை விந்தியா பிரச்சாரம் செய்தார். சாத்தூர் முக்குராந்தல் பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் பொழுது விந்தியா பேசியதாவது: சாத்தூர் சேவுக்காரமானது, சாத்தூர் காரங்க வீரமானவர்கள், அவர்கள் விரோதிகளை கூட மன்னித்து விடுவார்கள், துரோகிகளை மன்னிக்க மாட்டார்கள் என நம்புகிறேன். தமிழகத்திற்கு துரோகி திமுக, அதிமுகவிற்கு துரோகி ராஜவர்மன். இந்த துரோகிகளை நாம் நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்பதற்காக வாக்கு கேட்டு வந்துள்ளேன். ஸ்டாலின் தான் வராரு, மக்களை எல்லாம் உஷாரு. திமுக ஆட்சிக்கு வந்தா பேஜாரு, பிரியாணி கடையை உடைப்பாடு, பியூட்டி பார்லரை அடிப்பாரு, அவர் பிள்ளையை மட்டும் வளர்ப்பாரு, விக்கு வைத்து சிரிப்பார் என பாட்டு எழுதினால்தான் பொருத்தமாக இருக்கும் என்று ஸ்டாலின் பாடலை விமர்சனம் செய்த விந்தியா, திமுக காரர்கள் தேர்தல் வந்தால் பஸ் ஓட்டுவாங்க, ஆட்டோ ஓட்டுவாங்க, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுவாங்க என பல வேஷம் போடுவாங்க. மக்களே நீங்க நம்பாதீங்க. 2011 தேர்தலில் முதல்வர் ஜெயலலிதா அறிவித்த அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றினார். அவர் வழியில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அத்தனை திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறார். திமுகவினர் ஓட்டுக்கு பணம் கொடுத்து ஜெயித்து பின்னர் தான் மக்களை காலி செய்வார்கள். ஆனால் பொதுவாக செருப்புக்குத்தான் டோக்கன் கொடுப்பார்கள். ஆனால் முதன் முதலில் ஓட்டுக்கு டோக்கன் கொடுத்து அறிமுகப்படுத்தியவர் டிடிவி. ஓட்டுக்கு டோக்கன் கொடுத்து மக்களை ஏமாற்றி ஜெயித்தவர் டிடிவி. மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். சாத்தூர் மக்கள் துரோகத்திற்கு பதிலடி கொடுக்க வேண்டும். கொரோனா பரவிய காலத்தில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் மளிகை சாமான், அரிசி, பருப்பு, எண்ணெய் வகைகளை மக்கள் அனைவருக்கும் ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை என 4 மாதம் இலவசமாக வழங்கியதோடு நிவாரணமாக 1000 ரூபாய் வழங்கியவர் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. பொங்கல் பரிசாக 2500 வழங்கினார். தமிழகம் 2006ஆம் ஆண்டு மின் பற்றாக்குறை மாநிலமாக இருந்தது. தற்பொழுது மின்மிகை மாநிலமாக உள்ளது. மக்களுக்கு கொடுக்கும் வாக்குறுதியை நிறைவேற்றும் அரசு அதிமுக அரசு. திமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் என 6 கட்சிகள் கூட்டணியாக அதிமுகவை எதிர்க்கின்றனர். 6 பேர் அல்ல 100 பேர் வந்தாலும் அதிமுகவை வெல்ல முடியாது என்றார். இந்த பிரச்சாரத்தில் சாத்தூர் நகர ஒன்றிய திமுக, அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அதிமுகவின் துரோகி டிடிவி, நம்ம அனைவருக்கும் நம்பிக்கை துரோகி ராஜவர்மன். இந்த துரோகிகளை இந்த தேர்தலில் தோற்கடிக்கிறது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை விட்டே துரத்தி அடிக்கணும்ன்றதுக்காக ஓட்டு கேட்டு வந்திருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பேச்சாளர், தமிழக சட்டமன்றத்துக்கு சபாநாயகராக இருந்த அண்ணன் காளிமுத்து அவர்களோட கூட பிறந்த தம்பி, நம்ம வேட்பாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த மண்ணில பிறந்தவர், இங்கேயே வளர்ந்தவர். மக்கள் நல்லாவே அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே இருந்துக்கங்க.
வருங்கால முதல்வர் போஸ்டர் ஒட்டிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் 2016 தேர்தல்ல கோவப்படுங்கள் கோவப்படுங்கள் கத்துனாரு ஸ்டாலின். மக்கள் நீங்க எல்லாரும் ரொம்பவே கோவப்பட்டு நீங்க ஆட்சிக்கு தேவையில்லை, வீட்டுல உட்கார்ந்துகிட்டு ஆக ஆக அறிக்கை விட்டுக்கிட்டு இருங்க போதும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் புதுசா இப்போ கிராம சபை கூட்டம்னு நடத்தினாரு சமீபத்துல ஸ்டாலின். உங்க எல்லாருக்கும் தெரியும், பெண்களுக்காகவே நடத்தினாரு. ஆனா அங்க போனவங்க எல்லாரும் எங்க வீட்டு தரக மாட்டை காணோம், கட்டின புருஷனை காணோம், குழந்தைய காணோம், திமுக ஆட்சியில கொடுக்கறேன்னு சொன்ன 2 ஏக்கர் நிலத்தை காணோம்னு மைக்க புடிச்சு கேட்க ஆரம்பிச்ச உடனே எல்லா எலக்ட்ரிக் ஷாப்லயும் விடியல நோக்கின்னு போர்டு மாட்டிருக்காங்க. அது ஏப்பா எலக்ட்ரிக்கல் ஷாப்ல மட்டும் போர்டு மாட்டிருக்காங்க, வேற எந்த கடையிலையும் மாட்டலன்னு கேட்டேன். அதுக்கு சொன்னாங்க, திமுக ஆட்சியில கரண்ட் இருக்காது, எல்லாரும் யூபிஎஸ் பேட்டரி டார்ச் லைட்னு வாங்குவாங்க, உங்களுக்கு நாங்க பிசினஸ் தரோம்னு சொன்னாங்க, அதனால மாட்டிருக்காங்க. தயவு செஞ்சு இங்க ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஷாப் இருந்தா அந்த நண்பர்களுக்கு சொல்லுங்க, நீங்க எல்லாரும் போய் சொல்லுங்க, திமுக காரங்களை நம்பாதீங்க. 5 பைசா வருமானம் உங்களுக்கு வந்தா கூட வந்து கலாட்டா பண்ணி கொள்ளை அடிச்சு உங்க கல்லா கட்டிய தூக்கிட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு திமுக காரங்களை நம்பாதீங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட்டா இப்போ ஒரு பாட்டு விட்டு இருக்காங்க, விளம்பர பாட்டு, ஸ்டாலின் தான் வராருன்னு சொல்லி. உண்மையா அந்த பாட்டை மனசாட்சி இருக்கிறவன் எழுதுனா எப்படி எழுதணும்? எல்லா உண்மைகளையும் சொல்லி எழுதணும். ஸ்டாலின் தான் வராரு, மக்கள் எல்லாம் உஷாரு, திமுக ஆட்சிக்கு வந்தா பேஜாரு, பிரியாணி கடைய உடைப்பாங்க, பியூட்டி பார்லர்ல உதைப்பாங்க, புள்ளைய மட்டும் வளர்ப்பாரு, விக்கு விக்கு சிரிப்பாரு. இதுதான் அவர் வரலாறு. ஸ்டாலின் தான் வராரு, மக்கள் எல்லாம் உஷாருன்னு எழுதி இருக்கணும் பாட்டை. திமுக காரங்களோட பொய்யான வாக்குறுதிகளை நம்பாதீங்க. 2019 எலெக்ஷன்ல வந்தாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, ஸ்டாலின் வந்தாரு, கனிமொழி வந்தாங்க, உதயநிதி வந்தாங்க, இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் நம்பி திமுக 38 சீட்டு கொடுத்தாங்க. இந்த 2 வருஷத்துல எந்த எம்பியாவது யாராவது வந்து உங்களை பார்த்தாங்களா? உங்க பிரச்சனைகளை கேட்டாங்களா? வேலை செஞ்சாங்களா? வரமாட்டாங்க. திமுக காரங்க ஆட்சியில இருக்கும் போது பாராட்டு விழா, செப்பொலி விழா, எல்லாம் நடத்தி சந்தோஷப்படுவாங்க, கொண்டாடுவாங்க. புயல் அடிச்சாலோ மழை வந்தாலோ மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. அதே எதிர்கட்சியா இருந்தாலோ அதுவும் எலெக்ஷன் நேரமா இருந்தா கிளம்பிடுவாரு ஸ்டாலின். பங்காளி வேஷம், பாட்டாளி வேஷம், நாட்டாம வேஷம், மாணவன் வேஷம், மீனவன் வேஷம், எல்லா வேஷமும் போடுவாங்க. சைக்கிள் ஓட்டுவாங்க, டிராக்டர் ஓட்டுவாங்க, பஸ் ஓட்டுவாங்க, ஆட்டோ ஓட்டுவாங்க, முட்டை பூசாரி வேஷம் போட்டு பேய் கூட ஓட்டுவாங்க. தயவு செஞ்சு திமுக காரங்களை நம்பாதீங்க. திமுக காரங்காவது பரவாயில்லைங்க, பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி தொகுதியில ஜெயிச்சு அதுக்கப்புறம் மக்களை காலி பண்ணுவாங்க. இன்னொருத்தர் இருக்காரு, பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி ஓட்டு வாங்குவாரு. டிடிவி செருப்புக்கு டோக்கன் கொடுத்து பார்த்திருக்கேன், ஓட்டுக்கு டோக்கன் கொடுப்பாங்கன்றது இவர்கிட்ட தான் நான் பார்த்திருக்கேன். அவரோட கட்சி பேர் பாருங்க, AMMK அமுக்கா. கட்சி ஆரம்பிச்சு அமுக்குறவங்கள கூட பார்த்திருக்கேன். அமுக்குன்னு ஒரு பேரை வச்சு கட்சி நடத்துறவரு இவர் தான். தயவு செஞ்சு இவங்க எல்லாரையும் நம்பாதீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், மக்களாட்சி என்ன, அது அம்மாவோட ஆட்சி. இது உங்களோட ஆட்சி, அம்மாவோட ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி. உங்களுக்கு என்ன தேவை அன்றது பார்த்து பார்த்து செய்யற ஆட்சி இந்த அம்மாவோட ஆட்சி. 2016 அதிமுக தேர்தல் அறிக்கையில இருந்த அத்தனை விஷயம் நம்ம அம்மா நிறைவேற்றினாங்க, மக்களுக்காக செஞ்சாங்க. நம்ம அம்மா கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றி இன்னைக்கு வரைக்கும் செயல்படுத்துறவர் நம்ம முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். மக்களுக்கு தேவை என்னவோ பார்த்து பார்த்து செய்யறவர். கொரோனா நேரத்துல யாரும் கேட்காம, யாரும் பலியாக்காம ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதம், ஜூலை மாதம் 4 மாதம் இலவச பொருட்கள் கொடுத்தாங்க ரேஷன் கடையில. விலையில்லாத மளிகை சாமான், விலையில்லாத அரிசி, விலையில்லாத பருப்பு, 1000 ரூபாய் நிதியுதவி, பொங்கல் பரிசு 2500 ரூபாய். 2011 வரைக்கும் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், கரண்ட்ன்றது உங்க வீட்டுல இருந்ததா? விவசாயம் செய்யறவங்களுக்கு கரண்ட் இருந்ததா? திமுக ஆட்சியில கடல்ல இருந்த மின்சார வாரியம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மின்மிக்க மாநிலமாக மாற்றி இருக்கிறது நம்ம அம்மாவோட ஆட்சி. நீங்க எல்லாரும் இந்த தேர்தல்ல ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் fine, fan, light, TV, mixie, grinder எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டுல உட்காருங்க. உங்களுக்கே தெரியும் எந்த ஆட்சி நல்லதுன்றது. எத்தனையோ நல்ல விஷயங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற நம்ம முதல்வரை நம்புங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புற மாதிரி நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க. திமுக, மதிமுக, விடுதலை சிறுத்தை, சிபிஐ, சிபிஎம் 6 பேர் சேர்ந்து நம்மளை எதிர்த்து நிக்கிறாங்க. 6 பேர் இல்ல, 100 பேர் வந்தாலும் அண்ணா திமுகவை தோற்கடிக்கவும் முடியாது, தொட்டு பார்க்கவும் முடியாது. ஏன்னா ஆண்டவனை எதிர்க்க எந்த சக்தியும் இல்ல, அண்ணா திமுகவை ஜெயிக்க எந்த கட்சியும் இல்லை. இது வாரி தந்த வள்ளலோட கட்சி, அன்பு காட்டின அம்மாவோட கட்சி, மாணவர்கள் எதிர்காலத்தை வளமாக்குற கட்சி, பெண்களை பாதுகாக்கிற கட்சி. இது உங்க கட்சி. தமிழகத்தை வளப்படுத்த வெற்றி நடை போடும் தமிழகத்தை இன்னும் பலப்படுத்துறதுக்காக தயவு செஞ்சு இரட்டை இலையில வாக்களிப்பீங்க. நமக்காக நம்ம முன்னேற்றத்துக்காக வந்திருக்கிற இந்த தேர்தல்ல ஏப்ரல் 6ஆம் தேதி உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றி சின்னமான இரட்டை இலையை வாக்களித்து அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மாபெரிய வெற்றி தாருங்கள் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.